இன்றைக்கி ஹூண்டாயில் வந்த லேட்டஸ்ட் ஐ டுவெண்ட்டி காருக்கு நாலு அப்போலோ டயர் போட்டு வீல் அலைன்மெண்ட் பார்க்க ஆரம்பித்தேன். ஸ்டேரிங்கை ஸ்டெடி பண்ணி சென்டர் வச்சுட்டு ரீடிங்கை பார்த்தப்ப டோ ரீடிங் ஃபுல்லாக மாறி இருந்துச்சு. என்னென்ன வண்டியில் ஏதாவது ஸ்பேர் பார்ட்ஸ் மாற்றினீங்களான்னு கேட்டேன். இல்லை இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் முந்தானத்து தான் கொடைக்கானல் கொண்டு போயிட்டு வந்து கொடுத்தாங்க, அதனால் எதுவும் மாறி இருக்கும், கொஞ்சம் நல்லா பார்த்து கொடுங்கன்னு சொன்னார். நான் ஸ்டேரிங்கை லாக் பண்ணிவிட்டு கீழே இறங்கி பார்த்தா லெஃப்ட் சைடு ஃபுல்லாக அடிபட்டு ரொம்ப சேதாரமாக இருந்துச்சு. கஸ்டமர் இதை பார்த்த உடனே அவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இந்த காரில் under shield cover, gear box நல்லாவே அடிபட்டுருந்துச்சு. அதோட இதில் அண்டர் சேஸ் ரொம்பவே அடிபட்டு நசுங்கி போயிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் லோயர் ஆர்ம் வீல் ஹப்பும் நல்லா பெண்டாக இருந்துச்சு. இதில் நமக்கு இருந்த ஒரே ஆறுதல் எண்டு பால் ஜாயிண்ட்டுக்கு ஒன்றுமே ஆகலை. அதனால் மாறி இருந்த டோ ரீடிங்கை அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்துட்டேன். பார்க்குறதுக்கு எல்லா ரீடிங்கும் கரெக்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் கண்டிப்பாக இந்த அடிபட்ட காரணத்தால் டயர் தேயுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் இப்போதைக்கு ஓட்ட முடியும், அதை உறுதிப்படுத்திக்க தான் ஒரு டெஸ்ட்டை போய் பார்த்தேன். இருந்தாலும் எனக்கு அவ்வளோ திருப்தியாக இல்லை. கண்டிப்பாக மெக்கானிக்கை காண்டாக்ட் பண்ணி அடிபட்ட பாகங்களை மாற்றணும்னு இதோட சீரியஸ்னஸை கஸ்டமர்கிட்ட எடுத்து சொல்லி புரிய வச்சேன். அவரை பார்க்குறப்ப எனக்கு தெரிஞ்ச அவர் மனசில் ஓடின ஒரே விஷயம் இதுதான், உன்னை நம்பி காரை கொடுத்ததுக்கு.
என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் நண்பர்களால் இது போல் ஒரு சம்பவம் உங்களுக்கு நடந்திருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.